நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. நாம இன்னைக்கு பார்க்க போறது கவியரசர் kannadasan அவருடைய ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு பாடல் பிறந்த கதை தான். kannadasan அவருடைய பாடல்களே ஒரு அதிசயம் அப்படின்னா, அந்த பாடல்கள் உருவான கதை இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு பேர் அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். பாடல் பிறந்த கதை ஒவ்வொன்றையும் நம்ம கேட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பாடலை போய் நம்ம பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியா இருக்குது. இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க, இப்படியெல்லாம் ஒரு நட்பு இருந்திருக்குது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு கவிஞர் நம்ம கூட வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். சரி, இது என்ன படம் என்ன பாடல் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். பட்டினப்பிரவேசம், இதுதான் அந்த படத்தோட பேரு. 1977 இயக்குனர் கே பாலச்சந்தர் என்ன பண்றாருன்னா, ஆர் வெங்கட்ராமன் தயாரிப்பாளருக்கு பிரேமாலயா கம்பெனிக்காக ஒரு படம் பண்றார். இந்த படத்துக்காக ஜெய் கணேஷ், மீரா, சிவச்சந்திரன் இவங்கெல்லாம் கமிட் ஆகுறாங்க. இந்த படத்துலதான் டெல்லி கணேஷ் அவர்களும் சரத்பாபு அவர்களும் அறிமுகமாகறாங்க. இப்படி ஒரு படம் இயக்கலாம் அப்படின்னு டீம் எல்லாம் செட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு இசையமைப்பாளரா எம் எஸ் விஸ்வநாதர் அவர்கள் பணியாற்றுகிறார். பாடல்கள் கவியரசர் kannadasan. ஒரு நாள் பாடல் கம்போசிங்கிற்காக மொத்த டீம் வந்து உட்காருது. டைரக்டர், மியூசிக் டைரக்டர். வழக்கம் போல கவியரசர் தாமதமாக அந்த இடத்துக்கு வர்றார். ஒவ்வொரு முறை கம்போசிங்ல உட்காரும் பொழுதும் கவியரசர் வந்து முதல்ல என்ன கேட்பார் அப்படின்னா, என்னடா விசு, மீட்டருக்கு மேட்ரா இல்ல மேட்ருக்கு மீட்டரா அப்படின்னு கேட்பாராம். அது என்ன மீட்டருக்கு மேட்ரு மேட்ருக்கு மீட்ரு அப்படின்னா, நீ டியூன் தந்து நான் எழுதணுமா, இல்ல நான் கவிதை எழுதி கொடுத்தா நீ டியூன் போட போறியா, நீ என்ன ஐடியால இருக்க அப்படின்னு சொல்லி கவியரசர் கேட்பாராம். இந்த முறை அப்படி போய் உட்காரும் பொழுதே கவியரசர் கேட்டிருக்கார் அதே கேள்விய, இல்ல கவிஞரே மீட்டருக்கு தான் மேட்ரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் எம் எஸ் விஸ்வநாதன். சரி, இந்த படத்தோட கதை அதோட சூழலை சொல்லுங்க அப்படின்னு இயக்குனர்கிட்ட சொன்னதும் கே பாலச்சந்தர் அவர்கள் இந்த படத்தோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, சுருக்கமா ஒரு விதவை தாய், அவங்களுக்கு 4 மகன் ஒரு மகள். இவங்க எல்லாரும் கிராமத்தை சேர்ந்தவங்க. கிராமத்திலிருந்து நகரத்துல வந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நகரத்துக்கு வர்றாங்க. ஆனா இந்த நகரத்துல இருக்கிற மனிதர்களுடைய ஒத்து போகாம, நகரத்து பழக்க வழக்கம்லாம் ஒத்து போகாம மறுபடியும் கிராமத்துக்கே போய் சேர்ந்துடுறாங்க. இதுதான் இந்த படத்தோட கதை. இதுல அப்படிப்பட்ட அந்த 4 மகன்கள்ல ஒரு மகன் சிவச்சந்திரன் என்ன பண்றாருன்னா, நகரத்துக்கு வரும்பொழுது ஒரு பொண்ணை பாக்குறாரு. அந்த பொண்ணு வந்து வயலின் வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் பார்த்தோன்னே நிப்பாட்டிடுறாங்க. ஏங்க நிப்பாட்டிடுறீங்க, ரொம்ப அழகா வாசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பெண் சொல்றாங்க, நான் வாசிக்கிறத ரசிக்கிறவங்க இருந்தா இன்னும் அழகா நான் வாசிப்பேன் அப்படின்னு சொன்னதும், நான் ரொம்ப நல்ல ரசனைக்காரங்க, நீங்க வாசிங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வாசிக்கிறதுக்கு இவர் பாடுறாரு. இதுதான் அந்த பாடல் எழுத வேண்டிய சுச்சுவேஷன். இதை சொன்னதும் கவியரசர் அப்படியே கேட்டுட்டே இருக்கிறார். இப்ப எம் எஸ் விஸ்வநாதன் அந்த டியூனை வாசிக்க ஆரம்பிக்கிறார். பொதுவாகவே இசையமைப்பாளர்கள் கவிஞர்கிட்ட எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, தத்தகாரம் போட்டு அந்த டியூனை சொல்லுவாங்க. அதாவது தனனா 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 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் லலலா லலலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மியூசிக் டைரக்டரும் ஒவ்வொரு பேட்டர்ன் வச்சிருப்பாங்க. எம்எஸ்வி என்ன பண்றாருன்னா, இந்த டியூனை தனனா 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த டியூனை சொல்லி முடிச்சதும் கவியரசர் ரொம்ப நேரமா யோசிச்சுட்டே இருக்கிறாராம். இந்த டியூனை எம்எஸ்வி அவர்கள் மறுபடி மறுபடி பாடிக்கிட்டே இருக்கிறாராம். ஒரு 10 நிமிஷம் இதை கேட்ட கவியரசர், என்னடா விசு டியூன் இது, இந்த டியூனுக்கெல்லாம் பாட்டு எழுத முடியாது அப்படின்னு சலிப்பா சொல்லியிருக்கிறார். இதை கேட்டதும் MSV அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது கூட எழுத முடியலன்னா நீங்க என்ன பெரிய கவிஞர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்படி MSV அவர்கள் கவியரசரை அடிக்கடி உசுப்பேத்திக்கிட்டே இருப்பார். MSVக்கு தெரியும், எப்பெல்லாம் இந்த மாதிரி கவியரசரை நம்ம உசுப்பேத்தி விடுறோமோ அந்த நேரத்துலலாம் கவியரசர் மிகச்சிறப்பான பாடலை கொடுப்பார். பொதுவாகவே கவியரசருடைய பாடல்களுக்கு ஒரு பெரிய தனித்துவம் இருக்கும். ஆனா இந்த மாதிரி வம்பிழுக்கும் பொழுது அவர் கோபப்பட்டு ரொம்ப பிரமாதமான பாடல்கள் எழுதி கொடுத்தார். அதனாலேயே MSV அடிக்கடி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அந்த மாதிரி சொன்னோன்னே வழக்கம் போல ஒரு சிறு பிள்ளைய போல கவியரசருக்கு கோபம் வந்து எங்க திருப்பி பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த முறை தந்தனா தந்தனா அப்படின்னு சொல்லாம லலலா லலலா லலலான்னு சொல்லி டியூனை பாடி காமிச்சிருக்கிறார் MSV அவர்கள். இதை கேட்டதும் சரேல் ஒரு அணை அப்படியே திறந்து விட்டது போல வரிகளை சொல்ல ஆரம்பிச்சார் கவியரசன். அந்த வரிகள், அந்த பாடல் என்ன தெரியுமா?
வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா.
சரி, உங்களுக்காக இந்த பாடல் வரிகளை நான் படிக்கிறேன். வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, மானில்லாத ஊரிலே சாயல் கண்ணிலா, பூவில்லாத மண்ணிலே ஜாடை பெண்ணிலா, தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா, தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா, பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா, அவள் காட்டும் அன்பிலா, இன்பம் கட்டிலா அவள் தேக கட்டிலா, தீதிலா காதலா ஊடலா கூடலா அவள் மீட்டும் பண்ணிலா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா, வாழ்க்கை வழியிலா ஒரு மங்கையின் ஒளியிலா, ஊரிலா நாட்டிலா ஆனந்தம் வீட்டிலா, அவள் நெஞ்சின் ஏட்டிலா சொந்தம் இருளிலா ஒரு பூவையின் அருளிலா, சொந்தம் இருளிலா ஒரு பூவையின் அருளிலா, எண்ணிலா ஆசைகள் என் நிலா கொண்டதேன் அதை சொல்வாய் வெண்ணிலா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தேன் நிலா என்னும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் தேய்ந்த வெண்ணிலா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா. இப்படி அருவி போல கொட்டியிருக்கிறார் கவியரசர். இதை கேட்டதும் கே பாலச்சந்திரன் அவர்களுக்கு அப்படியே மெய் மறந்து போய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கவிஞரே அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே சந்தோஷப்பட்டிருக்கிறார். MSV அவர்களுக்கு சொல்ல முடியாத பேரின்பம். இந்த வரிகள்லாம் கேட்டதும் உடனே கவியரசர்கிட்ட, கவிஞரே நீங்க வந்து ஒரு மூணே மூணு லாவை மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னா நான் விட்டேன் லா, ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா அர்த்தம் தரக்கூடிய லாவையும் சேர்த்துட்டார் இதுல கவியரசர். நான் என்ன லா விட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார்.
அதுக்கு எம்எஸ்வி சொல்லிக்கிறார், father in law, mother in law, daughter in law, இந்த 3 லாவை மட்டும்தான் நீங்க விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி நகைச்சுவையா சொன்னாராம். இது அந்த இடத்துல இருந்து அப்படியே திரைத்துறையில எல்லாருக்கும் பரவி ரொம்ப பிரபலமா பேசப்படுகிற ஒரு கதையா மாறிடுச்சு. இப்படிப்பட்ட இந்த சுவையான சம்பவம் தான் இந்த வான் நிலா நிலா பாடலுக்கு பின்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பாடல் எஸ்பிபி அவருடைய குரல்ல ரொம்ப அற்புதமா பாடப்பட்டு பாடல் வெளிவந்து மிகப்பெரிய ஹிட் அடித்தது. இன்னைக்கு வரைக்கும் எல்லாராலையும் ரொம்ப ரசிக்கப்படுகிற கவியரசுடைய பாடல்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னா யாருமே இதை மறுக்க மாட்டாங்க. பொதுவா சினிமாவுக்கு பாடல் எழுதுற கவிஞர்கள் எழுதுற பாடல்கள் கவிதைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கும் அவங்க எழுதுறதுக்கும் சம்பந்தமே இருக்காது. பெரும்பாலான கவிஞர்கள் அப்படித்தான் எழுதுவாங்க. ஆனா கவியரசருடைய பாடல்கள் இருக்கிற தனித்துவம் என்ன அப்படின்னா, என்னமோ அந்த பாடல் வரிகள் நம்ம அப்படியே உள்ளுக்குள்ள போய் நம்ம கூட கலக்குற மாதிரி இருக்கும். கவியரசருடைய காலத்துக்கும் எனக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. ஆனா முதல் முறையா கவியரசருடைய ஒரு பாடலை டிவியில நான் கேட்கிறேன். அந்த பாடல் வந்து தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு. அந்த பாடலை கேட்டதுக்கு அப்புறம் என்னமோ எனக்கு அந்த பாடல் வந்து என்னமோ பண்ணுது எனக்குள்ள. அதுக்கப்புறம் தான் கவியரசருடைய பாடல்களை தொடர்ச்சியா நான் கேட்க ஆரம்பித்து, அது பாடல் மாதிரி இல்லை, என்னமோ ஜெபம் மாதிரி எனக்குள்ள அது மாறிடுச்சு. ரொம்ப சோகமா இருக்கும் போதோ உற்சாகமா இருக்கும் போதோ கவியரசுடைய பாடல்கள் கேட்கறது அப்படிங்கிறது ஒரு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எனர்ஜி தர்ற விஷயமாவே மாறி போயிடுச்சு. கவியரசரை உண்மையிலே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி நம்மளே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னாலும் மறக்காம இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கவியரசருடைய ரசிகர்களுக்கு இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க. கவியரசர் காலம் நமக்கு தந்த பெரும் கொடை. அவர் வாழ்ந்த காலத்துல அவருடைய பாடல்களை கேட்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய கொடை அப்படின்னே சொல்லலாம். கவியரசர் மிகப்பெரிய ஞானி, அதை யாருமே மறுக்க மாட்டாங்க. சரி நம்மளே நம்ம தொடர்ச்சியாக இணைப்பிருப்போம். நான் உங்களை அரசு ராஜா. நன்றி, வணக்கம்.